Hi hello friends, welcome back to my YouTube channel. வந்து ப்ரொஃபைலில் பார்த்த மாதிரி ஒரு சூப்பராக ஒரு மாசான ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் சிம்பிளாக உங்கள் பிக்கு வந்து நீங்கள் வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி நீங்கள் வந்து பெஸ்ட்டாக வந்து எடிட் வந்து பண்ணுற சொல்லி இதில் வந்து டீட்டெயில் வந்து சொல்லிடுறேன். ஃபஸ்ட் இந்த ஆப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவோட பயோல வந்துருக்கு, இன்ஸ்டாகிராம் பேஜுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்குது. ஓகேங்களா? கிளிக் பண்ணி ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டு இந்த சிங்கிள் ப்ராஜெக்ட் வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிவிடுங்க. பேஜுக்கான இம்போர்ட் பண்ணுறதுக்கான ப்ராஜெக்ட்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. இம்போர்ட் வந்து பண்ணிட்டு நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு பெஸ்ட்டாக வந்து வீடியோ வந்து மேக் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? கரெக்டாக வந்து இந்த வீடியோ எடிட் பண்ண பார்த்தா வந்து டூ பிக்கு தேவை, இல்லை ஒரே பிக் கூட ஆட் பண்ணி நீங்கள் வந்து பெஸ்ட்டாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணிடலாம். நான் இந்த வீடியோ எடிட் பண்ண எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் ஆச்சு. நீங்கள் வந்து ஒரே ஒரு டூ ஸ்டெப்பில் வந்து சிம்பிளாக வந்து மேக் பண்ணலாம். ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இல்லை டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து சிம்பிளாக வந்து எடிட் வந்து பண்ணிடலாம். ஓகேங்களா? வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரே ஜஸ்ட் ஃபோர் மினிட்ஸ் தான். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா லேட்டு தான். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற பிக்கு, இந்த பிக்கை வந்து இந்த ஃபோட்டோ ரூம் ட்ராப்பில் வந்து பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? இந்த ஆப்பை நான் வந்து சஜஷன் வந்து பண்ணுறேன். உங்கள்கிட்ட வந்து வேறு ஆப் இருந்துச்சுனாலும் அந்த ஆப்போட நீங்கள் வந்து பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? பண்ணிவிட்டு இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா one is two zero six அங்கே வந்துருங்க. வந்துட்டு ப்ளஸ் அண்ட் சூஸ் பண்ணுங்கள். மீடியான்ற ஃபோல்டர் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு எந்த ஃபோல்டரில் வந்து நீங்கள் வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி வச்சிருக்கீங்களா, இப்போ வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் வந்து பண்ணிடல, அந்த இமேஜுக்கான ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிவிட்டு பிக்கை வந்து சூஸ் பண்ணிங்க. ஓகேங்களா? சூஸ் வந்து பண்ணிவிட்டு மேலே பாருங்கள், ஒரு டாப்பில் ப்ளஸ் ஆகிற மாதிரி சொல்கிறப்ப கிளிக் பண்ணால் பிக்கு மேலே வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த பிக் வந்து நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா கட் பண்ணிங்க. ஓகேங்களா? கட் வந்து பண்ணிவிட்டு இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம், இமேஜ் கிளிக் பண்ணிவிட்டு ஃப்ரேமில் வந்து இந்த எண்டுக்கு போய்டுங்க. எண்டுக்கு போய்ட்டு இமேஜ் வந்து கரெக்டாக சென்டர் பண்ணி செட் பண்ணுங்கள். எந்த லெவலுக்கு வேணுமோ அந்த லெவலுக்கு வந்து பர்ஃபெக்டாக செட் வந்து பண்ணிவிடுங்க. ஓகே, நான் வந்து இந்த லெவலுக்கு வந்து செட் வந்து பண்ணுறேன். நான் செட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இப்போ இந்த இங்கே இருக்கு பாருங்கள், இந்த ஆப்ஷன் வந்து ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வந்து செலக்ட் ஆகிட்டு இருக்கும். இப்போ இங்கே ஒரு கீ கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தீங்கன்னா இந்த இமேஜில் வந்து ஒரு கீ வந்து ஆட் ஆகும். ஓகேங்களா? அப்படியே நெக்ஸ்ட்டு இந்த எண்டுக்கு வந்துட்டு இங்கே ஒரு கீ வந்து ஆட் பண்ணுவாங்க. ஆட் பண்ணிட்டு இந்த இந்த கீ வந்து அப்படியே கீழே வந்து டவுனில் வந்து எந்த அளவுக்கு வந்து கீழே வந்து டவுன் பண்ணல டவுன் பண்ணுங்கள். ஸ்ட்ரைட் டைம் வந்து ரெட் லைன் வந்து வரணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த லெவலுக்கு வந்து போயிட்டு இங்கே கீ ஃப்ரேம் கீழே ஒரு கிராஃப் வந்து கிராஃப் செலக்ட் பண்ணி நான் ஸ்க்ரீனில் செட் பண்ணுற கேப் வந்து செட் கிராஃப் வந்து செட் பண்ணுவாங்க. செட் பண்ணிவிட்டு அப்படியே பேக் வந்துட்டு கீழே பாருங்கள், எஃபெக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு இங்கே பார்த்தா பிளர்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் இருக்கும் பாருங்க. பிளர்ன்ற ஃபோல்டர் கிளிக் பண்ணு இங்கே இருக்கு பாருங்கள் மோஷன் பிளர்னு சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்து ஸ்டாண்டர்ட் செட்டிங் கிளிக் பண்ணிட்டுனா அந்த இடத்துல வந்து கம்ப்ளீட்டட். ஓகே, நெக்ஸ்ட் இந்த அப்படியே இமேஜ் அப்படியே டவுன் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணி எடுத்து வந்துட்டு நான் சொல்கிற இடத்துல கரெக்டாக செட் பண்ணிங்கன்னா ஒரு லிரிக்கு ஃப்ரண்ட்லேயும் ஒரு லிரிக் வந்து பேக்லேயும் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து உங்களுக்கு வந்து செட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? அப்படியே நெக்ஸ்ட் அப்படியே வந்து கீழே அப்படியே டவுன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி கீழே எடுத்துவாங்க. கரெக்டாக இந்த லிரிக்கு கீழே வந்து செட் பண்ணிங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு வந்து அவுட்புட் வந்து கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு வந்து இங்கே வந்துருங்க, டூ is twenty seven வந்துருங்க. நெக்ஸ்ட்டு ப்ளஸ் அண்ட் யூஸ் பண்ணுங்கள், மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண இமேஜ் ஒன்று வந்து செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு இந்த பிக் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக இந்த த்ரீ லேயர் இருக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டில் ஒரு இங்கே சைடில் இருக்கு பாருங்கள் த்ரீ லேயர். இந்த த்ரீ லேயருக்கு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துட்டு நெக்ஸ்ட் எண்ட் வரையும் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு இமேஜ் வந்து எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிட்டீங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜ் கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே மூணு ட்ரெஸ் வந்து போயிட்டு கரெக்டாக சென்டர் செட் பண்ணி செட் பண்ணுங்கள். செட் வந்து பண்ணிட்டு அப்படியே மேலே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வாங்க. உங்களுக்கு வந்து டி சிம்பிள் மாதிரி இந்த புக் மார்க் அதில் அந்த இடத்துல வந்து ஒரு டி சிம்பிள் இருக்கும் பாருங்க. அங்கே வாங்க. அங்கே வந்துட்டு கரெக்டாக டி சிம்பிள் எண்டில் இது மாதிரி வந்து கரெக்டாக செட் பண்ணுங்கள். டைம் லைன் பார்த்தீங்கன்னா நைன் is to twenty வந்துட்டுங்களா? Next image click பண்ணிட்டு மூணு ட்ரெஸ் வந்து போயிட்டு இப்போ என்ன பண்ண போறேன்னா இங்கே மேலே வந்து டேக் ஓவர்னு இருக்கு பாருங்க. கரெக்டாக அந்த அதை விட இமேஜ் வந்து மேலே வந்து போகக்கூடாது. ஓகேங்களா? கரெக்டாக அதுக்கு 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 அந்த அளவுக்கு வந்து ஹெட் லெவலில் செட் பண்ணிட்டு எந்த அளவுக்கு ஜூமிங் வேணும் அது வந்து உங்கள் சாய்ஸ். ஹெட்டு வந்து அது கூட மேலே வந்து போகக்கூடாது. ஓகேங்களா? கரெக்டாக வந்து பர்ஃபெக்டாக இந்த மாதிரி வந்து செட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த டபுள் ஏ இருக்குது பாருங்கள், எம்ஏ ட்ரிபிள் இருக்குது. அந்த ஏக்கு வந்து கரெக்டாக இந்த லெவலில் வந்து கரெக்டாக வந்து செட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஒரு ஹேண்ட் வந்து ஏல வந்து இந்த பாயிண்ட் வந்து ஆகணும். ஓகேங்களா? செட் பண்ணிட்டு இப்போ நெக்ஸ்ட் வந்து கேமரா வந்து ஆன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கான பர்ஃபெக்டான மூவ் வந்து அது வந்து அப்படியே எப்படி சொல்கிறதுனா பர்ஃபெக்டாக வந்து வந்து செட் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் வந்து ப்ளே பண்ணி பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் ஒரே ஒரு சிங்கிள் மிஸ்டேக் கூட இருக்காது. உங்கள் பிக் வந்து பர்ஃபெக்டாக வந்து ப்ளேஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து எல்லாமே வந்து கரெக்டாக வந்து செட் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் நம்மளா செக் பண்ணி பாருங்கள், எல்லா இடத்துலையும் பர்ஃபெக்டாக இருக்கும். அதனால தான் நான் வந்து அந்த டி சிம்பிள் போட்டு உங்களுக்கு வந்து சொல்லணும். ஓகேங்களா? கரெக்டாக வந்து செட் பண்ணி முடிச்சுட்டு வந்து செக் பண்ணிடுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ஒரு டூ டெம்ப்ளேட் இருக்கும். டெம்ப்ளேட்டுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு டெம்ப்ளேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷேடோ டெம்ப்ளேட் ஆட் பண்ணிட்டு ப்ளஸ் கிளிக் பண்ணிட்டு ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த டெம்ப்ளேட் என்ன பண்ண போகிறீங்கன்னா கிளிக் பண்ணிட்டு இங்கே இருக்கு பாருங்கள் பிளண்டிங் ஆஃப் பாசிட்டிவ் சொல்லிட்டு கிளிக் பண்ணிட்டு லைட் அண்ட் போயிட்டு ஸ்க்ரீன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கரெக்டாக டெம்ப்ளேட் கிளிக் பண்ணி பாருங்கள், பிளண்டிங் ஆஃப் கிளிக் பண்ணிட்டு லைட் அண்ட் வந்து கிளிக் பண்ணிட்டுனா உள்ள ஒரு எஃபெக்ட் இருக்கும். அதில் வந்து ஸ்க்ரீன் கிளிக் பண்ணால் முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு ரொட்டேட் வந்து போயிட்டு மைனஸ் தொண்ணூறு வந்து ப்ளஸ் தொண்ணூறு வந்து செட் பண்ணிங்க. அது அந்த லேயருக்கு. நெக்ஸ்ட் இந்த லேயரை கிளிக் பண்ணிட்டு மேலே இருக்க த்ரீ டாட் கிளிக் பண்ணிட்டு ஃபில் கம்பல்சரி அதை வந்து கிளிக் பண்ணிட்டிங்கன்னா செட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு எஃபெக்ட் போங்க. ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு மேலே வந்து சர்ச் ஐக்கன் வந்து டிஐஎல் சர்ச் பண்ணால் டைல்ஸ் வந்து சர்ச் பண்ணுங்கள். ஒரு ரிசல்ட் வரும். அதை கிளிக் பண்ணிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து போயிட்டு மிரர் மட்டும் எனேபிள் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அப்படியே வந்து நெக்ஸ்ட் இங்கே வாங்க. இது வந்து இது விட எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடாது. கரெக்டாக டூ is twenty செவனோட எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடாது. கட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு த்ரீ ஒன் செகண்ட் வந்து மீடியா போங்க. அந்த ஒரு இடிக்கான ஒரு ஸ்ட்ராங்கான வந்து ஒரு டெம்ப்ளேட் வந்து கொடுத்துருப்பேன். அது வந்து கரெக்டாக இந்த டூ is twenty seven வந்து ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அந்த இமேஜ் அந்த லேயரை கிளிக் பண்ணிட்டு பிளண்டிங் ஆப்போசிட் வந்து போயிட்டு லைட் அண்ட் போயிட்டு ஸ்க்ரீன் செலக்ட் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த எண்டுக்கு வந்து போங்க. அப்படியே எண்டுக்கு வந்து போயிட்டு கரெக்டாக இங்கே கிளிக் பண்ணிட்டு இந்த எண்டுக்கு வந்து வந்துட்டு நெக்ஸ்ட் ப்ளஸ் அங்கே கிளிக் பண்ணி நெக்ஸ்ட்டு அதே மாதிரி ஒன்னொரு அதே சேம் லேயர் ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு வந்து எண்டு விட எக்ஸஸாக இருக்காமல் கட் பண்ணிங்க. ஓகேங்களா? கட் பண்ணிட்டீங்களா? நெக்ஸ்ட் இப்போ இந்த த்ரீ லேயர் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி சைடில் வந்து சூஸ் பண்ணிங்க. சூஸ் பண்ணி குரூப் ஐக்கன் வந்து போட்டு அப்படியே அந்த த்ரீ லேயர் வந்து அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. கரெக்டாக பார்த்தோன்னா கீழே வந்து ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயருக்கு டவுனில் வந்து செட் பண்ணுங்கள். கரெக்டாக எல்லா லேயருக்கும் டவுனில் அந்த ஒரு எந்த லேயர் மட்டும் இருக்கும். எந்த லேயர்னால் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துட்டு நான் சொல்கிறேன்.
இங்கே இருக்க டெம்ப்ளேட் லேயர், இந்த டெம்ப்ளேட் லேயருக்கு கீழே வந்து செட் பண்ணிக்கலாம். செட் பண்ணிட்டு கரெக்டாக லேயர் யூஸ் பண்ணிட்டு த்ரீ ஹவர்ஸ் ரைட் பண்ணிட்டு அன்குரூப் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி வந்து செட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இங்கே மட்டும் இந்த லேயர் மட்டும் சூஸ் பண்ணிவிட்டு மேலே த்ரீ ஹவர்ஸ் ரைட் பண்ணிட்டு ஃபில் கம்பல்சரி வந்து கிளிக் பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அதே மாதிரி நெக்ஸ்ட் இருக்கிற டெம்ப்ளேட் லேயரையும் கிளிக் பண்ணிட்டு த்ரீ ஹவர்ஸ் ரைட் பண்ணிட்டு ஃபில் கம்பல்சரியா. ஓகேங்களா? கிளிக் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு மேலே வந்து ஒரு ஏராக்கான பட்டனை கிளிக் பண்ணிட்டு வீடியோ டாப் செலக்டாக செக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட்ன்ற பட்டனை கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. எடிட்டிங் வந்து பிடிச்சவங்க லைக் வந்து போட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. இன்ஸ்டாவில் வந்து ஃபாலோ பண்ணிங்க.